ஒரு முறை ஒரு புலிக்கும் கழுதைக்கும் வாக்குவாதம். புலி சொல்லுச்சு புல்லு பச்சையா இருக்குன்னு, கழுதை சொல்லுச்சு இல்லை பழுப்பா இருக்குன்னு. ரெண்டு பேரும் ராஜா கிட்ட போனாங்க. சிங்கராஜா புலிக்கு தான் தண்டனையை கொடுத்துச்சு. அப்ப புலி கேட்டுச்சு, நான் சரியா தானே சொன்னேன், புல்லு பச்சையா தானே இருக்கு, எனக்கு ஏன் தண்டனை கொடுத்தீங்க அப்படின்னு. அப்ப சிங்கராஜா சொல்லுச்சு, உனக்கு தண்டனை நீ சரியா சொன்னதுக்காக உனக்கு தண்டனை கொடுக்கல, முட்டாள்களோட நீ வாக்குவாதம் பண்ணதுக்காக தான் உனக்கு தண்டனை கொடுத்தேன் அப்படின்னு. சில நேரம் சிலர் பேசுறது விதண்டாவாதமா இருக்கும், முட்டாள்தனமா இருக்கும். அது தெரிஞ்சும் நம்ம அவங்க கிட்ட உண்மையை நிரூபிக்கிறதுக்காக வாக்குவாதம் பண்ணிக்கிட்டே இருப்போம். அப்படி செய்யறதுனால எந்த பலனும் இருக்காது. அதனால முட்டாள்களோட வாக்குவாதம் பண்ணாம இருக்கிறது தான் நல்லது.